குட்டிமா தமிழ் டிவி நேயர்களுக்கு வணக்கம் நான் தான் உங்க மணிகண்டன் தொடர்ந்து குட்டிமா தமிழ் டிவி சேனலுக்கு நீங்க ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு சிக்லட் படத்தோட ஆடியோ அண்ட் ட்ரெய்லர் லான்ச் ஃபங்க்ஷனை பார்க்க போறோம் இதோ வீடியோ உங்களுக்காக சொல்லிட்டா நான் தகுந்த பேசுகிறேன் எங்களுக்கு சும்மா கட்சிங்க ஓகே நம்ம கட்சி தான் என்ன பிரச்சனை மாட்டிக்க கூடாதுல்ல நம்மளும் கூட நம்மளையும் மாட்டிக்கிட்டு கூடாது நீங்க ஓகே அப்படியா நம்மள சினிமா கட்சி ஆதான் அப்புறம் இந்த இசைய வெளிவற்றன் நாயகன் பாலமுரளி பாலம் பாலம் மியூசிக் டைரக்டரு அவர் சூழ்நிலையால் இங்கே வர முடியலை ஓகே இருந்தாலும் எல்லோரும் அவரை பார்த்துவோம் இன்னொருத்தரை சூழ்நிலாம் நல்லா இருந்தும் தயாரிப்பாடு கெஞ்சியும் இயக்குனர் கெஞ்சியும் ஒருத்தர் வரல கதாநாயகி இது இந்த நிறைய தொடருது ஏன்னா ஒரு படம் எடுத்து முடித்து வெளியே கொண்டோக்குள்ளே மிகப்பெரிய சூழ்நிலை சந்திக்கிறாங்க தயாரிப்படல்கள் பெரிய ஹீரோக்களுக்கு நம்பர் டூ சொல்கிற ஹீரோக்களுக்கு அத்தனை கோடிக்கிறாங்க ரசிகர் அவங்களே ஒரு இசை வீட்டில் வச்சு அது ஹைப்பு உருவாக்கி தான் வசூல் பார்க்க முடியாது அப்படிதான் சினிமா இருக்கு பெரிய ஹீரோளுக்கு அப்படி இருக்கும்போது சின்ன படங்களுக்கு இந்த சின்ன பட கதாநாயகன் கதாநாயகம் ஒத்துழைக்கணும் இசை வீட்டில் வரணும்

ஆடி ரிலீஸ் முடிஞ்சு கஜூட வாங்கிட்டு போகணும் செக்க காட்டும் கஷ்டம் அப்போ தான் சரியாக வரும் நீங்கள் படத்தெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் தண்ணி அவங்க உங்க படத்துலேயே தண்ணி கட்டியிருக்காங்க லேடிஸு அது அவங்க அப்புறம் வரேன் ஆனால் இது அப்புறம் நேற்று இயக்குனர் ரொம்ப வேதனை கூட சொன்னார் சார் எல்லாரும் சொல்கிறேன் சார் என்ன வெளியூர் இருக்காங்க ஒவ்வொரு வரும் ஃப்ளைட் டிக்கெட் போக ரெடியாக இருக்காங்க ரூம் போட்டு கொடுக்க ரெடியா இருக்காங்க மற்ற சாப்பாடு வச்சு இங்கிருந்து கா எல்லாருக்கு சார் கதாநிக்கு மனசு இல்லை சார் நம்ம நடித்த படத்துக்கு கலந்துக்கணும்னு மனசு இல்லை அதனால இங்க வந்த ஹீரோ மற்ற கதாநாயகி எல்லாருக்குமே மனமாரி நன்றி மகிழ்ச்சி அப்புறம் முந்தா நாள் சங்கத்தில் நம்பி அவரே சொன்னார் சிக்லெட்னு ஒரு படம் சார் உங்களை ஆடு வச்சு கூப்பிட்றாங்க சார் சரி ட்ரீட்லாம் அனுப்பி வைங்கண்ணே அவரு அனுப்பி வைச்சார் பகிர்னா ஆகி போச்சு நாலஞ்சு பொண்ணுங்க நீங்கள் பார்த்தீப்பில்ல ட்ரீட்லாம் பார்த்தீப்பில்ல உன்னுக்கு தோட தெரியுது உனக்கு க ஸ்லீவ்ஸு இது விதமாக இருந்துச்சு என்னடா அது வர மாதிரி குணமாக இருக்குமோ நான் நம்பிட்டு சொன்னே நம்பி மாட்டி விட்டாதியே டிசைனு மாறியாக இருக்குது ஏன் வர போட்டுக்காங்க அப்புறம் கொஞ்சம் தும்பு தயங்கினேன் அவர் இப்போ கொஞ்சம் திருப்பி லைனுக்கு வந்தார் சார் நாளைக்கு வந்து உங்களை டேரக்டர் நேராக பார்க்கணும்னு சொன்னார் சார் எப்போ சார் வரைச்சுடலாம் சின்ன சங்கத்துக்கு வரைச்சுருங்க ஒரு பன்னெண்டு மணிக்கு வரைச்சுருங்க கரெக்டாக வந்தாங்க வந்துட்டு இந்த படத்தை பற்றி விஷயத்த டேரக்டர் சொன்னார் சொல்லும்போது அப்போ முடிவு நீங்கள் இந்த மாதிரி படத்தையும் போகணும் அப்படியே ஏன்னால் நாட்டுக்கு தேவையான விஷயம் இந்த உள்ள ஜெ உள்ள ஜென்ரேஷனுக்கு டூ கே கிட்ஸுங்கிறாங்களே டூ கே கிட்ஸுக்கு தலைவர் வந்து இப்போ ராஜன் சொல்லிட்டாங்க ராஜன் சார்ன்ட்டு அது வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் கிட்ஸ் வரலாம் அவர் சொல்லும்போது நல்ல விஷயம் சொல்ல வராரு அப்போ நான் சரி இப்போ நல்ல விஷயம் சொல்ல வர்றாரு அது முக்கியமாக பேரண்ட்ஸ் வந்து எப்படி எவ்வளோ உஷாராக இருக்கணும் தன்னுடைய பசங்கள் விஷயத்தில் எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சொல்ல வர்றாரு அப்போ ஏன் இப்படி ஒரு டிசைன் ஒரு ட்ரெய்லர் அப்படின்னு யோசிச்சா அப்போ தான் தெரிஞ்சு டேரக்டோட குத்துசாலின்ட்டு இப்போ ரொம்ப இப்போ நாங்கள் கிளப்பா சொன்ன மாதிரி திருப்பி டிசைன் போட்டுங்களே ஒருத்தன் உள்ளே அது ஒரே இது மாதிரி ஃபுல்லாக இழுத்து மூடிக்கிட்டு சேலை கட்டிட்டு நின்று வச்சுக்கல யார் ஒரு வருவான் பார்த்தார் இப்போ உள்ள எப்படி இருக்காங்க நீங்கள் முதல் எப்படி உள்ள கொண்டு வரணும் உங்களை உள்ளே கொண்டு வருவான் அப்புறம் நம்ம கருத்து சொல்லுவோம் முடிவு பண்ணியிருக்காரு அதனால முதல் இந்த ட்ரெய்லர் இந்த டிசைன்லாம் காரணமே நம்ம திருறாங்கலாம் பசங்க எங்கடா அப்படி திருறாங்க அங்கே உள்ளே கொண்டு வரக்கான விஷயம்தான் இந்த ட்ரெயிலரும் டிசைனும் எனக்கு இன்னொன்று என்ன இன்னொரு டவுட்டு டேரக்டர் மேடம் புதுசு மேடிலாம் இந்த ஏ சர்டிஃபிகேட்டு இங்கே விரும்பி வாங்கியிருப்பாங்களோன்ட்டு ஏன்னா ஏன் கூட்டம் அவளுக்குள்ளே வருவாங்க மாடு அப்படின்ட்டு அவங்க ஈய கொடுத்துருப்பாங்க சார் ப்ளீஸ் சார் ஏதாவது சேரலாம் வேணாம் சேர்க்குறோம் சார் ஏ கொடுங்க சார் அப்படின்ட்டு கேட்டு வாங்கியிருப்பாங்க உங்களுக்கு ஏன்னா இப்போ உள்ள அது டூபி கட்ஸை புரிஞ்சு வச்சுருக்கார் டேரக்டர் சார்லாம் பிடிச்சி வச்சுருக்காரு அதனால் உண்மையாக நான் பொய்லாம் நடந்த விஷயமே சொல்லிக்கிருக்கேன் நான் ஏன்னா இப்போ பசங்க அப்படி இருக்காங்க இந்த படம் நான் வந்து கதையும் இந்த விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் இது வந்து டூ கே கிட்ஸு பார்க்குறாங்களோ இல்லையோ பெற்றவங்க பார்க்கணும் சார் பெற்றவங்க பார்க்கணும் ஏன்னா அவங்க தான் இன்றைக்கி ஏமாற்றியாக இருக்காங்க குழந்தைகளை படிக்க வச்சுட்டு அவங்க அறிவியல் நினைக்கிறது நம்மளோட பசங்க திறமைசர் நினைக்கிறது அப்படியே அவங்களும் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருது இதனால இன்றைக்கி நாட்டு சீரழிதன்றைக்கு அப்போ பார்க்க வேண்டியது பெற்றவங்க தான் எப்படி பசங்களாங்கன்னா இன்றைக்கி அப்பா அம்மா எப்படி ஏமாத்துங்கிற வித்து நல்லா தெரியுது பசங்களுக்கு இன்றைக்கு ஒரு சில பொண்ணுங்கள்லாம் நிறைய பார்க்குறேன் அது அதோடய பொண்ணுங்களை ஃப்ரெண்ட்ஸாக கொண்டு கூட்டி வர்றதை விட நாலு பசங்க கூட்டது பாய் ஃப்ரெண்ட்ஸ் அவங்கள உத்தமனை சித்தரிக்கிறது அப்படியே ஐயோ உங்கள் அம்மா அப்படியே உசோடு அம்மா பசங்க அப்படியே அவங்க நல்லா இந்த காலத்து மட்டும் தங்கமான பசங்களாக இருக்காங்களே அவங்க நம்பிடுறாங்க இன்னைக்கு நிறைய பசங்களெலாம் அப்பா அம்மா ஏமாத்துகிறாங்க இன்னைக்கு கலாச்சார சீரழிங்கிறது ரொம்ப மோசமாக போச்சு டேல போட்டியில முடிஞ்சா பாடு இல்லைன்னா விடு எல்லாம் ஒன்று தான் இது ஏதான் கட் பண்ணி பேசுகிறேன் பீஸ் முடிஞ்சா பாடு இல்லைன்னா விடுனா எவ்வளோ ஒரு வாழ்க்கை எவ்வளோ எவ்வளோ ஒரு மோசமாக புரிஞ்சு வச்சுருக்காங்க அதுவும் பொண்ணு என்னன்னா இது வேதனையான விஷயம் இந்த டைலாக் வந்து அவங்களுக்கு வந்து கேட்கும்போது மாதிரியா இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு உள்ள நிறைய பெண்களுக்கு இந்த ஒரு தாட் இருக்கிறத அவர் வெளிப்படுத்திருக்கார் படத்தில் அப்போ விரும்பு ரொம்ப வேதனையான விஷயம் இன்னைக்கு நிறைய டைவர்ஸ் நிறையா போயிட்டுருக்கு ஆனால் உடனே புரிஞ்சுக்கணும்லாம் டைவர்ஸ் ஆனவங்க தான் பிரிஞ்சு வாடுறாங்க டைவர்ஸ் வாங்காமல் இருக்க அப்பா அம்மாலாம் பேரண்ட்ஸ்லாம் சேர்ந்து வர நினைக்கூடாது நிறைய பேர் டிரைவர்ஸ் வாங்காமல் பிரிஞ்சு வளர்ந்துருக்காங்க நிறைய குடும்பங்கள புருஷன் பேசிய நாலஞ்சு வருஷம் இருக்கும் ஒரு சில குடும்பத்தில் அப்பையும் சரியாக இருக்க மாட்டான் சில குடும்பத்தில் அம்மா சரியாக இருக்காது ஆனால் சேர்ந்து வந்துச்சே இருப்பாங்க இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்னென்னா தன் கத்த பிள்ளை இருக்கா சார் பிள்ளைகளுக்காக குழந்தை குடுத்துட்டோமே இதுக்காக சேர்ந்து வாழ்க்கை பழகணும் நீ சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கு உண்மை நீ அத வந்து பசங்க புரிஞ்சுக்கணும் அம்மா அப்பா அப்பா என்னவோ கஷ்டப்படுறாரு அம்மா இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க யாருக்கா கஷ்டப்படுறாங்க இதை பசங்க புரிஞ்சு புரிய வைக்கணும் அது பகிர்ந்துக்கிறதுல நம்ம நம்ம பிரச்சனை நம்ம அது போய் பசங்க திருக்கூடாது சொல்லணும் சார் நம்ம எதாவது அளவுக்கு கஷ்டப்பட்டு எப்படி சம்பாதிச்சு ராப்பில் உழைச்சி சம்பாதிச்சு கொண்டு கொட்டுறோங்கிறத பசங்களுக்கு புரிய வைக்கணும் சொல்லணும் ஃபஸ்ட்டு அது இல்லைன்னிக்கு நண்பர் மனைவி பொன்மானிக்கும் அன்புள்ள அம்மான ஒரு புக்கு நிறைய பிரபலங்கள் வந்து தன்னுடைய அம்மா பற்றி எழுதியிருந்தாங்க அதில் நானும் ஒரு பாட்டு எழுதியிருந்தேன் அதில் ஒருத்தர் பதிவு ஒன்று இன்றைக்கி என் மனசு இருக்குது என்ன ஒரு பிரபலந்தான் அவங்க ஒரு அம்மா அவர் கணவன் சரியில்லை வெளியே நிறைய பெண்களை தொடருது சின்னங்களை வீட்டுக்கே பெண்களை கூட்டி வர்றது இது இந்த பொண்ணுக்கு தெரியுது ஒரு சூழ்நிலை அந்த அம்மாக்கிட்ட பெற்ற பொண்ணு கேட்குது ஏமா விட்டு விட்டு வாழ்விட நீ வாழ்கிற இப்படி பிடிச்சவன் தேவையா தூக்கி போட்டு வேண்டிய அப்படின்ட்டு அது இந்த அம்மா சொல்கிறாங்க நான் வெறும் அவருக்கு மனைவியாக மட்டும் இருந்தால் நான் எப்போ ஊற்றி போட்டிருக்கேன் உனக்கு தாயாக இருக்கில்ல எப்போச்சு போட முடியும் சார் தாய் இந்த தாய் உள்ளத்த அந்த பொண்ணு பிடிச்சிக்கணும்ல அந்த பொண்ணு அவங்க சொன்னாங்க இது மாதிரி நிறைய இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து பெண்களுக்காக பொம்பளைங்களை பார்த்துட்டோம் இதை கரெக்டாக வளர்த்து கரெக்டாக கல்யாணம் பண்ணி கொடுத்து நம்ம ஒரு முறையாக வாழ வைக்கணும்ன்ட்டு எத்தனை தாய் இன்னைக்கு வேதனை அடைக்கிட்டு புருஷனுடைய குடும்பத்தை தாய் வாழும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க

இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இந்த ஃபங்க்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு தடவை பண்ணிடுங்க பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க அடுத்த வீடியோவில் வந்து ஒரு திரைப்பட விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதே மாதிரியான ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் குட்டிமா தமிழ் டிவி சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி